DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் எல்லோருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு திறனாற்றலும் துணிச்சலும் உள்ள ஒருவர் எந்நேரமும் நல்ல நேரம்தான் என்ற தலைப்பில் நேரம் சரியில்லை காலம் கூடாது என்று நல்வாய்ப்புகளை தட்டி கழிக்க வேண்டாம் என்பதை விளக்க விரும்புகிறேன். ஆகவே எமது இன்றைய காலகட்டத்தில் சிலர் வேலைக்கு போவாங்க, அல்ல இன்டர்வியூ போவினோம், அல்ல சில நிகழ்வுகளுக்கு போவினோம், போட்டிகள் அல்லது நிகழ்ச்சிகளுக்கு போவினோம். ஆனால் இந்த நேரம் சரியில்லை, இப்போ எனக்கு காலம் கூடாது, ஆகவே இதுகளில் பங்கெடுக்காம விடுவது நல்லம். இப்படி நாங்கள் பின்வாங்குவதனால எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்வாய்ப்பு வேறொருவருக்கு கிடைச்சிடும். ஆகவே நல்வாய்ப்பு என்பது தக்க சூழலில், தக்க இடத்தில், தக்க நேரத்தில் எமக்கா ஆரோரால் இல்லாத போது கிடைக்கின்றது தான் அதிர்ஷ்டம். அதே நாங்கள் நேரம் சரியில்லை காலம் கூடாதுன்னு சொல்லி போட்டு தட்டி கழிச்சோம்னா அந்த நல்வாய்ப்பு இன்னொரு அளவு கிடைச்சும். அவை நாங்கள் கைவிட்ட கேஸாக போயிடுவோம். இப்படி ஒரு வாய்ப்பு தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று பலர் ஏங்கி கொண்டு இருக்கிற ஒன்றை நீங்கள் காலங்கடத்தியதால் தப்ப விடுறதால விலக வர இன்னொரு ஆளு தான் கிடைக்கும். எழுதவோ பாடவோ ஆடவோ நடிக்கவோ பேசவோ என பல திறமைகளை சில அல்லது சில திறமைகள் எல்லோரிடம் இருக்கும் இவ்வாறு. ஆகவே அதனை அவரவர் அடிக்கடி பயன்படுத்தணும், பயிலணும், அதை ரெடி பண்ணணும். நாங்கள் ஒரு வீட்டில் நாங்கள் செய்து பார்க்கணும். அவ்வாறு முயற்சி செய்து கொண்டு பார்க்கும்போது எந்த இடத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் உங்களுக்கு ஒரு துணிச்சல் வரும். நான் இப்போ இந்த இடத்துல இந்த பாட்டு பாடினா அப்படி இருக்கும், நான் இந்த டான்ஸ் ஆடினா அப்படி இருக்கும், நான் இப்படி நடித்து காட்டினா அப்படி இருக்கும் என்று உங்களோட ஒரு துணிச்சல் ஒன்று வரும். அந்த துணிச்சலை வச்சுக்கொண்டு நீங்கள் அந்த நல்வாய்ப்பை பயன்படுத்த வாய்ப்பு இருக்கும். இல்லை இப்போ காலங்கூட நேரம் சரியில்லை என்று பின்வாங்காமல் அதை அரங்கேற்றினீங்களா இருந்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். திறமைகளை அரங்கேற்ற உந்து சக்தியாக இருக்கிற இந்த துணிச்சல் தான். ஆகவே துறைசார் துணிச்சல் இருப்பின், அதாவது உமக்கு டெய்லி பாட பழகியிருந்தால் அந்த துறைசார், டெய்லி ஆட பழகியிருந்தால் அல்லது டெய்லி நடிக்க பழக, டெய்லி நகைச்சுவை சொல்ல பழகியிருந்தால் அந்த நல்ல பழக்கம் இருக்கும் வரைக்கும் துணிச்சல் இருக்கும். அந்த பழக்கத்தை நாங்கள் எந்த சந்தர்ப்பத்தில் அரங்கேற துணிஞ்சோமா இருந்தால் நேரம் ஒரு பொருட்டல்ல, காலம் ஒரு பொருட்டல்ல, அவை இவை குறுக்க நிற்கன்னு சொல்லி நீங்கள் கவலைப்படுறதுக்கு இல்லை. ஆகவே துறைசார் துணிச்சல் இருப்பின் மேடை கூச்சம், சபையோரை கண்டு அஞ்சுதல் ஏற்படாது. எவர் முன்னிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் தங்கள் திறனாற்றலை வெளியிடும். இவ்வாறு எப்பவும் தம்மை தயார் நிலையில் பேணுவதுதான் உங்களோட பலம். உளப்பலம் என்றாலும் அல்லது உங்களோட திறனாற்றலுக்குரிய பலம் என்றாலும் டெய்லி பயிற்சி செய்தல், அது உங்களோட டச்சில் வச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்க. அறிவை டச்சில் வச்சு, அல்ல உங்களோட திறமைகளை டச்சில் வச்சுக்கிறோம். அப்போ எந்த இடத்துலையும் நான் ஓப்பனாக வெளிப்படுத்தக்கூடிய டேலண்டோடு இருக்கிற நிலையில தான் எங்களுக்கு நேரம் காலம் குறுக்க தேவையில்லை, நாங்கள் முயற்சிக்கலாம். ஆகவே ஒன்று, திறமைகளில் நம்பிக்கை இருக்க வேண்டும், அது மெருகூட்டப்பட வேண்டும். ரெண்டாவது, எடுத்த இடப்பில் பெரிய மேடைக்கு போகணும்னு ஆசைப்பட தேவையில்லை. சின்ன சின்ன இடங்களில் கூட எங்களை அரங்கேற்றலாம். அந்த முகவரி பெரிய மேடைக்கு இடமளிக்கும். மூன்றாவது, நேரங்காலம் பாராத துணிச்சலுடன் அரங்கேற்ற முன் நிற்கிற துணிச்சல் இருக்கிற உளப்பலம், மனோபலம், அதுவேதான் உங்களை இந்த நேரம் காலம் கூடாது என்றாலும் உச்ச இடத்துக்கு, உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்ல வைக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.